தட்டைப்பயிறு போட்டு கிராமத்து ஸ்டைலில் ஒரு கார குழம்பு எப்படி செய்யலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த மெத்தடில் இந்த குழம்பு வச்சு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். கடைசி சட்டி வரைக்கும் வலிச்சு சாப்பிட்ற அளவுக்கு நமக்கு டேஸ்ட் கொடுக்கும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான குழம்பு இது. இப்போ வாங்க அந்த குழம்பை எப்படி பக்குவமாகவும் டேஸ்ட்டாகவும் அப்படியே கிராமத்து ஸ்டைலில் செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு இந்த குழம்புக்கு தேவையான புளி ஊற வச்சிடலாம். ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷத்துக்கிட்ட ஊற வச்சிருங்க. புளிக்குழம்பு அப்படின்றனால புளி கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் புளி சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த புளி ஒரு பத்து நிமிஷத்துக்கிட்ட ஊறிட்டு இருக்கட்டும். அடுத்ததான் நான் இன்னைக்கு ஒரு கால் கப் அளவுக்கு தட்டைப்பயிறு எடுத்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட நல்லா வறுத்துட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன். அதையும் உரமாக வச்சுக்கரலாம். அடுத்ததாக குழம்பு கரைசல் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு அகலமான பாத்திரமாக எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு ரெண்டு தக்காளி பழத்தை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கரலாம். அடுத்ததாக இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து இந்த மாதிரி முறிச்சு போட்டுக்கரலாம். அடுத்ததாக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மல்லித்தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். அடுத்ததாக நம்ம ஊற வச்சிருக்கிற புளி பார்த்தீங்கன்னா நல்லா ஊறி வந்துருச்சு. அந்த புளியவும் கரைச்சி இதில் ஊற்றிக்கரலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி புளி கரைசலோடு சேர்த்து கரைச்சி இதில் ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த குழம்பு கரைசலை கையை வச்சு நல்லா கரைச்சி விடணும். நம்ம போட்ட தக்காளி எல்லாம் ஓரளவுக்கு நல்லா மசிஞ்சு வரணும். அது வரைக்கும் இந்த மாதிரி நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மெத்தடில் தான் கிராமத்து ஸ்டைலில் செய்யணும். அப்போதான் குழம்பு நமக்கு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இப்போ பாருங்க, நம்ம போட்ட தக்காளி ஓரளவுக்கு நல்லா சாஃப்டாக கரைஞ்சி வந்துருச்சு. இந்த டைம்ல இதை எடுத்து ஓரமாக வச்சுட்டு நம்ம குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு கடாய் எடுத்து வச்சு அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் இதில் அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், இது ரெண்டையும் போட்டு நல்லா செவக்க வறுத்து விட்டுக்கரலாம். நம்ம போட்ட வெந்தயம் நல்லா செவந்து வந்த பிறகு இதில் ஒரு பதினஞ்சு பல் கிட்ட பூண்டு பல்லும் ஒரு மீடியம் சைஸ் அளவு பெரிய வெங்காயமும் எடுத்து நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கரலாம். அடுத்ததாக ஒரு மூணு பச்சை மிளகாவை கீறி இதில் போட்டு வெங்காயம் பூண்டோட பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு நல்ல ஒரு கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. பெரிய வெங்காயம் பிளேஸ்ல சின்ன வெங்காயம் சேர்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். இப்போ பாருங்க, சூப்பரா நம்ம போட்ட வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைம்ல இதுல ஒரு ஒரு கொத்து அளவு கிட்ட கருவேப்பிலையை சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். அடுத்ததா இந்த குழம்புக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காயெல்லாம் சேர்த்து பண்ணா நல்லா இருக்கும். நான் இன்னைக்கு உருளைக்கிழங்கும் மாங்காயும் சேர்த்து தான் பண்ண போறேன். மாங்காய் உருளைக்கிழங்கோட வாசனையே ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட் கொடுக்கும் இந்த குழம்புக்கு. அதனால இந்த ரெண்டையும் போட்டு அதோட பச்சை வாசனை போற வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் கிட்ட மட்டும் நல்லா வதக்கி விட்டுட்டு குழம்போட கலர் ஜாஸ்தி படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் மட்டும் போட்டு அந்த எண்ணெயிலேயே இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. எண்ணெயில் போட்டு மிளகாய் தூள் லைட்டாக வறுத்து விடும்போது குழம்புக்கு நல்ல ஒரு கலர் கிடைக்கும். பாருங்க, சூப்பராக இது நல்லா வறுத்து வந்துருச்சு. இந்த டைம்ல இதில் நம்ம வேக வச்சிருக்கிற தட்டைப்பயிரை எடுத்து இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம கரைச்சி வச்சிருக்கிற குழம்பு கரைசலை இதில் ஊற்றி அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு, காரம், புளிப்பு இதெல்லாம் இருக்கான்னு செக் பண்ணிட்டு குழம்பு மூடி வச்சிடலாம். குழம்பு நல்லா கொதிச்சு நம்ம போட்ட காயெல்லாம் ஓரளவுக்கு வெந்து வரட்டும். இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நமக்கே தெரியுது சூப்பராக குழம்புலேருந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு குழம்புல போட்ட காயெல்லாம் கூட நல்லா வெந்து வந்துருச்சு அப்படின்ட்டு. இந்த டைம்ல இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தேங்காய் பேஸ்ட் எடுத்து வச்சிருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கரலாம். தேங்காய் பிடிக்காதவங்க சேர்த்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. பிடிக்கிறவங்க மட்டும் ஒரு ரெண்டுல இருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா சூப்பரான டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இதையும் போட்டு அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் மூடி வச்சிருங்க ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட மட்டும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பரான பக்காவான பக்குவமான கிராமத்து ஸ்டைலில் தட்டைப்பயிறு போட்டு கார குழம்பு ரெடி. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கடைசி சட்டி வரைக்கும் கூட மிஞ்சாது, அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.